அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது onion வெங்காயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இப்போ பரவலாக பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன நோய்கள் வரும், அதுக்கு என்ன ரெமெடி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆனியனில் முக்கியமான நோய், இப்போ எல்லா பக்கமும் பேசப்படுற கண்ட்ரோல் செய்ய முடியல அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நோய் பார்த்தீங்கன்னா திருகல் நோயின்னு சொல்லுவோம், கோழிக்கால் நோய் அப்படின்னு சொல்லுவோம். இது தவிர்த்து நமக்கு வந்து டவுனி மில்டியூ, அதாவது அடிசாம்பல் நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாக்டீரியல் இலைக்கருகள் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைய அழுகல் வரும். அதாவது வெங்காயத்தில் வந்து அழுகல் வரும், ஒரு பூ ஃபங்கை மாதிரி அட்டாக் ஆகி அது அழுகலாக மாறும். அடுத்து இன்னொன்று வந்து பிங்க் ரூட் டிசீஸ்னு ஒன்று வரும். அதாவது வேர்கள் வந்து பிங்க் கலரில் மாறும், அப்போ வளர்ச்சி குன்றி போயிடும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் ராட்னு சொல்லுவோம், அதாவது கழுத்து அழுகி அது வந்து செடி மடிஞ்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலை கருகல், லீஃப் பிளைட்டு. அடுத்து வந்து onion ஸ்மட்டுன்னு ஒன்று வரும். இது வந்து கறி மாதிரி ஆனியனில் இருக்கும். இது வந்து நீங்கள் வைக்கக்கூடிய ஆனியன்லேருந்து தான் பரவும், அதாவது விதை வெங்காயத்திலிருந்து பரவக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. இது இல்லாமல் ஆந்த்ரக்னோஸ் இது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், வந்த பின்னாடி என்ன பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். நம்ம onion நடவு போட்ட பதினஞ்சாம் நாள் வழக்கம் போல் நம்மளோட phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டையும் கூட ரெண்டு கிலோ ஹியூமேக்கு இது நீங்கள் கலந்து இதனோட நீங்கள் எந்த உரம் வேணாலும் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட்ரஜனை குறைச்சி போடுங்க, சரிங்களா? அதில் நீங்கள் எந்த உரம் வேணாலும் சேர்த்து இதை நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வயலில் இடும்போது இந்த திருகல் நோய் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக தாக்குறது கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக பார்த்துட்ருக்கோம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ட்ரையலை எடுத்து நல்ல முறையில் அது வந்து அந்த கிராப் ரொம்ப நல்லா வந்துச்சு. அந்த வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். இதை கொடுக்கும்போது தண்டு நல்லா ஊக்கமாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நோய் தாக்குதல் மிக மிக குறையுதுங்க, ஓகேங்களா? அப்போது இந்த phytocil போடும்போது முடிஞ்ச வரைக்கும் நோய் வராமல் தடுக்குது. என்னென்ன நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகல் நோய் வர்றது குறையுது, அடுத்து இந்த திருகல் நோய் வர்றது குறையுது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேர் மூலியமாக பரவக்கூடிய நோய்களும் வராமல் தடுக்கப்படுது. ஆனால் இது நோய் மருந்தோ பூச்சி மருந்தோ கிடையாது. இது சொல்ல மாதிரி இதில் வந்து எஸ்ஐ ஓட்டு இருக்கிறதால இது என்ன பண்ணுதுன்னா ஒரு கோட்டு உருவாக்குது பயிரில், அதனால் தாக்குதல் பண்ண முடியல. அதுதான் விஷயம் ஒழிய இது பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ கிடையாதுங்க. ஓகே, நோய் வந்துடுச்சு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைட்டோபாஸ் ஐம்பது மில்லி, அதனோட மாஸ்க் வந்து ஒரு முப்பது கிராம், அடுத்து வந்துட்டு டான் ப்ளஸ் ஒரு பத்து கிராம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடு அது ஒரு ஐம்பது கிராம். இதை வந்து இதை கூட நீங்கள் வந்து க்யூர் அண்ட் கேர் ஒரு ஐம்பது மில்லி, இல்லைன்னா ரைசோ கியூர் ஒரு இருபத்தஞ்சு மில்லி. இதை ஏன் சேர்த்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதில் மேபி அதில் வந்து பூச்சி இருக்கலாம், அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள், உதாரணத்துக்கு த்ரிப்ஸ் இருக்கலாம். இதை கண்ட்ரோல் பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்றதால அதையும் சேர்த்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த நான் சொன்ன பேக்டீரியா இலைக்கருகள்லேருந்து, பிங்க் ரூட்லேருந்து, ஒயிட் ராட்லேருந்து, நெக் ராட்லேருந்து, திருகல் நோயிலேருந்து எல்லாமே வந்து முழுமையாக கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. இன்னொன்று என்னென்னா, நம்ம phytocil முன்னாடி போட்டுட்டு இதையும் நம்ம வந்து வார வாரம் ஸ்ப்ரே பண்ணோம்னா ரொம்ப நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அடுத்தது எப்போ வந்து அடுத்து இன்னொரு முறை phytocil போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பிரியுது இல்லையா, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாவது நாளுங்க, அந்த நேரத்தில் ஒரு டோஸ் கொடுக்க சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா phytocil ரெண்டு மூட்டை, ரெண்டு கிலோ humacக்கு கூட ஒரு மூட்டை குரோமேக், இதை சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மை வரும்னா, காய் நல்லா ஊறுதுங்க, நல்ல வெயிட் வருது, மகசூல் சேர்ந்து வருது, அடுத்து நல்ல கலர் வருது காய். அடுத்தது சேமிப்பு திறன், நீங்கள் கொஞ்ச நாள் சேர்த்து வச்சு விற்கலாம், உடனே வந்து விற்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் வெட்டக்கூடிய நேரத்தில் கூட தாள் அவ்வளோ சீக்கிரம் மடியறது இல்லை, பச்சையாகவே இருக்குது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, நாங்கள் நிறைய இடத்துல இதை வந்து பார்த்துருக்கோம். ஏன் அப்படி பச்சையாகவே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோமேக்கும் ஃபைட்டோசில்லும் கொடுக்கும்போது ஈஸியாக பச்சையத்தை சேகரிக்குது, ரொம்ப முக்கியம் அதுதான். காய் எண்ணிக்கையும் அதிகமாக வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது பெரிய வெங்காயத்துக்கு தான் இல்லை சின்ன வெங்காயம், எந்த வெங்காயமாக இருந்தாலும் இதை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்த முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாவது நாள் வந்துடுச்சு, காய் நல்லா ஊற ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த நேரத்தில் ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து பத்து லிட்டர் வீதம் நம்மளோட ஃபெர்டிக்கம் நீங்கள் தண்ணியில் கரைச்சி விடும்போது இன்னும் அருமையான காய் கலர் வருது, நல்ல வெயிட் வருதுங்க, நல்ல மெச்சூரிட்டி கிடைக்கிது. அதுவும் ரொம்ப சேகரித்து வைக்கக்கூடிய தன்மையை காய்க்கு கொடுக்குதுங்க. இப்போது நீங்கள் ஒரு மாதத்தில் விற்றாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் ஈஸியாக வச்சு விற்க முடியும். ஏன்னா எப்போ ஒரு செடி வந்து நல்லா ஊட்டமாக இருக்கோ அப்போ நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் நண்பர்களே. இந்த தகவலை பயன்படுத்தி உங்களுடைய onion, அதாவது வெங்காய பயிரை தரமானதாகவும் சிறப்பானதாகவும் எடுக்க எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.